ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே விதைப்போம். அம்மன் அருள்வாக்கு குழந்தைகளுக்கு இந்த அம்மன் தாயின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.
பிள்ளையே, உன்னுடைய இல்லத்திலோ அல்லது உன்னுடைய இல்லத்திற்கு அருகிலோ உனக்கு நெருக்கமானவர்களோ யாரேனும் இறந்து போனவர் உன்னுடைய கனவில் அடிக்கடி வந்து கொண்டிருக்கிறார்கள் என்றால் என் குழந்தையே, அவர் வருவதற்கான அர்த்தம் புரியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கிறாய். என்னிடம் அது என் குழந்தை நீ கேட்டாய் அல்லவா, அதை உனக்கு தெரிவிக்க உன் அம்மா இன்று வந்திருக்கின்றேன். என் குழந்தையே, உன் மனதிற்குள் சிறு பதற்றம் இருந்து கொண்டிருக்கின்றது அல்லவா, அதை போக்கிவிட வேண்டும் என்றுதான் அம்மா வந்திருக்கின்றேன். நல்ல விஷயமாக இருந்தாலும் கெட்ட விஷயமாக இருந்தாலும் நான் உனக்கு வெளிப்படையாகவே சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, உன்னுடைய மறைந்த முன்னோர்கள் தாத்தா பாட்டி சித்தப்பா என்று யாராவது ஒருவர் கனவில் வந்து எதையாவது உன்னிடம் சொல்ல முயற்சி செய்வார்கள். ஆனால் இறந்து போனவர்கள், அதாவது இந்த உலகை விட்டு பிரிந்தவர்கள் வருவது நல்லதா கெட்டதா, இல்லை உனக்கு ஏதேனும் பிரச்சனைகள் அதனால் வருமா என்றெல்லாம் நீ யோசித்து கொண்டிருக்கின்றாய். கனவில் இறந்து போனவர்கள் வந்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்று அம்மா உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன். என் தங்கமே, கனவுகள் நீ நடக்க வேண்டும் என்று சில விஷயத்தை எப்பொழுது மனதிற்குள் ஆசையாக வைத்து கொண்டிருப்பாய். அவை கனவாக உனக்கு வந்து நிற்கும். அதுபோலதான் சில விஷயங்கள் வாழ்க்கையில் நடந்து விட்டதாக நீயே கற்பனையில் எண்ணிக்கொண்டிருப்பாய். அவையும் உனக்கு கனவாக வந்து சேரும். என் குழந்தையே, இப்படி சில விஷயங்கள் வாழ்க்கையில் அன்றாடம் நடக்கின்ற நிகழ்வுகளை தொடர்பு படுத்தி உனக்கு கனவாக எப்பொழுதும் வந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, சுருக்கமாக கனவுகள் என்னவென்பது ஒரு சம்பவத்தின், அதாவது ஒரு ஆசையினுடைய அல்லது ஒரு உணர்வினுடைய விளைவுகள்தான் கனவு என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எதை பற்றி சிந்திக்கிறாயோ அதுதான் நிச்சயமாக உனக்கு கனவாக வரும் என்பதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. பகலில் கனவு காண்பது அதே நேரத்தில் அதிகாலையில் காண்கின்ற கனவு நிச்சயமாக பலிக்கும் என்ற நம்பிக்கை காலம் காலமாக இருந்து கொண்டிருக்கின்றது. சிலருக்கு தினம் தினமும் கனவுகள் என்பது புதிதாக புதிதாக எத்தனையோ ஒன்றை சார்ந்து வந்து கொண்டே இருக்கும். சிலருக்கு எப்பொழுதுமே கெட்ட கனவுகளே வரும். அகோரமான கனவுகள் வந்து கொண்டே இருக்கும். பயங்கரமாக இருக்கும். எப்பொழுதும் எங்கோ இருந்து கீழே விழுவது போல, தானும் கீழே விழுவது போல பதறி அடித்து எழுந்திருப்பார்கள். என் தங்கமே, இந்த மாதிரியான கனவுகள் இருந்தாலும் எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயமாக அதற்கான பலன்கள் என்ன என்று அம்மா சொல்லிவிடுகின்றேன். நல்ல கனவுகள் எதுவென்று முதலில் உனக்கு நான் சொல்கிறேன். விவசாயிகள் உழுவது போல நீ கனவு கண்டால் உன்னுடைய இல்லத்தில் சேமிப்பு அதிகமாக பெருகும்.
வானவில்லை கனவில் கண்டால் பணம் செல்வாக்கு எல்லாம் உனக்கு அதிகமாகும். பதவி உயர்வு நிச்சயமாக கிடைக்கும். கனவில் நிலவை நீ கண்டாயானால் தம்பதிகள் இடையே அன்பு பெருகெடுத்து ஓடும். ஒன்றுக்கு மேற்பட்ட நட்சத்திரங்களை நீ கனவில் கண்டாயானால் பதவி உயர்வு நிச்சயமாக உண்டு. திருமணமாகாதவர்கள் பாம்பு கடித்து ரத்தம் வருவது போல கனவு கண்டால் சீக்கிரமாக அவர்களுக்கு திருமணம் நிகழும். திருமணமானவருக்கோ இது போன்ற கனவு வந்தால் அவர்களுக்கு செல்வம் வந்து சேரும். ஆசிரியர் பாடம் நடத்துவது போன்று கனவு கண்டால் நீ நினைத்தது எல்லாம் உன் வாழ்க்கையில் நிறைவேறும். இறந்தவர்களினுடைய சடலத்தை நீ கனவில் காண்பாயானால் சுப நிகழ்ச்சிகள் நிச்சயமாக நடக்கும். என் குழந்தையே, உயரத்தில் இருந்து விழுவது போல கனவு கண்டால் பணமும் பாராட்டுகளும் உன் வாழ்க்கையில் குவியும். இந்த கனவு அடிக்கடி எல்லோருக்கும் வருவது நிதர்சனமான உண்மை. அதுபோல தெய்வங்களை கனவில் காண்கிறாய் என்றால் உனக்கு புதையல் கிடைக்கும் என்பது ஆச்சரியமான உண்மை. என் தங்கமே, திருமண கோலத்தில் கனவு கண்டால் சமூகத்தில் உன்னுடைய நன்மதிப்பு உயரும். சிறு குழந்தைகளை கனவில் கண்டால் உனக்கு நோயிலிருந்து மிகப்பெரிய விடுதலை கிடைக்கும். கர்ப்பிணி பெண்ணை கனவில் கண்டாயானால் உன்னிடம் பொருள் வந்து சேரும். மாமிசத்தை உண்பது போல என் குழந்தையே உனக்கு கனவு வந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உன்னை தேடி வரும். நீ உனக்கு அருவருப்பை தரக்கூடிய அந்த மலத்தை கனவில் கண்டால் பணவரவு வரும். அதை மிதித்தது போல கனவு கண்டால் சுற்றியுள்ளவர்களுடன் ஏதாவது நல்ல காரியங்களுக்கு சென்று செலவுகளை நிச்சயமாக செய்ய வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். என் தங்கமே, தற்கொலை செய்வது போல கனவு கண்டாயானால் நெருங்கி வந்த ஆபத்துகள் எல்லாம் உன்னை விட்டு விலகி ஓடும். உனக்கு நன்மை பிறக்கும் என்பது மிகப்பெரிய ஆச்சரியம் தரக்கூடிய விஷயம் என்பதை மறந்து விடாதே. நண்பன் இறந்ததாக கனவு கண்டால் அதனினுடைய ஆயுள் அதிகரிக்கும். இறந்தவர்கள் கனவில் வந்தால், இறந்தவரோடு பேசுவதை போன்று கனவு கண்டால் அதிகார பதவி லாபம் நிச்சயம் உனக்கு கைகூடி வந்து சேரும். இறந்தவர்களுடன் பேசுவது போல கனவு கண்டால் பெயரும் புகழும் உனக்கு ஏற்பட போகின்றது என்று அர்த்தம். என் தங்கமே, பொதுவாகவே இறந்தவர்கள் கனவில் வந்தால் நல்ல செய்தி வரும். மேலும் நீ நீண்ட காலம் வாழ்வாய் என்றும் பொருளாகும். இறந்தவர்கள் கனவில் வந்து உன்னை ஆசீர்வதிப்பது போல கனவு கண்டால் உனக்கு நன்மைகள் அதிகரிக்கும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். இறந்து போனவர்கள் உன்னுடைய இல்லத்தில் வந்து உறங்குவது போல நீ கனவு கண்டால் மிகப்பெரிய கண்டத்தில் இருந்து நீ தப்பிக்கப் போகிறாய் என்று அர்த்தம். என் தங்கமே, இவையெல்லாம் நீ கண்ட கனவுகள் நன்மை பயக்கக்கூடிய விஷயங்கள். என் தங்கமே, இது போன்றெல்லாம் உன் கனவில் வரும்பொழுது பெரும் புகழும் செல்வமும் உன் வாழ்க்கையில் நல்ல விஷயங்களும் உனக்கு அதிகரிக்கும் என்பதை அம்மா சொல்லிவிட்டேன். அதுபோல எந்த கனவுகள் வந்தால் உனக்கு தீமை ஏற்படும் மற்றும் எந்த மாதிரியான கனவுகள் வரக்கூடாது, அப்படி வந்தால் என்ன நடக்கும் என்பதையும் உனக்கு நான் தெளிவாக சொல்லிவிடுகிறேன். சவப்பெட்டியை கனவில் கண்டால் உனக்கு மிகவும் நெருக்கமான யாரோ ஒருவர் இந்த உலகத்தை விட்டு செல்ல போகிறார்கள் என்று அர்த்தம். இறந்தவர்கள் உன் கனவில் வந்து அழுவது போல நீ கண்டாயானால் நிச்சயமாக நல்லது கிடையாது. உடனடியாக கோவிலுக்கு சென்று நீ அர்ச்சனை செய்வது உனக்கு மிகப்பெரிய நல்ல விஷயங்களை கொண்டு வந்து சேர்க்கும். என் தங்கமே, பசுமாடு உன்னை விரட்டுவது போல கனவு கண்டால் உடல் நலம் கெட்டு உனக்கு நோய்கள் நிச்சயமாக ஏற்படும் வாய்ப்புகள் அதிகம் இருக்கிறது. என் தங்கமே, நோய் பிடித்ததாக கனவு கண்டால் உன்னுடைய மிக நெருக்கமான ஏதோ ஒரு உறவு, ஏதோ ஒரு நட்பு உன்னை ஏமாற்றப் போகிறார்கள் என்று அர்த்தம். என் தங்கமே, அடிபட்டு ஊனமாவது போல கனவு கண்டால் சோகமான செய்தி, அதாவது துக்கமான செய்தி வந்து சேரும். முத்தமிடுவது போல கனவு கண்டால் உன்னுடைய செல்வாக்கு சரிந்து போகும். நிர்வாண கோலத்தில் கனவு கண்டால் அவமானம் உன்னை தேடி ஓடோடி வந்து விழும். குதிரையில் இருந்து விழுவது போல கனவு கண்டாயானால் கொடிய வறுமை உன்னை வந்து சேரும். செல்வாக்கும் சரிந்துவிடும். சமையல் செய்வது போல கனவு கண்டால் அவமானம் வரும். முட்டை சாப்பிடுவது போல உனக்கு கனவு வந்தால் வறுமை உன்னை வந்து அதிகமாக சூழ்ந்து கொள்ளும். என் தங்கமே, நீ எப்பொழுதும் சில விஷயங்களை நன்றாக தெரிந்து கொண்டிருப்பாய். உனக்கான சில குழப்பங்களுக்கு தெளிவு கிடைத்திருக்கும் என்று அம்மா நான் நம்புகிறேன். என் தங்கமே, உனக்கு கெட்ட கனவு ஏதேனும் வந்து விட்டது என்றால், நீ பதறி அடித்து எழுந்து விட்டாய் என்றால், நீ நன்றாக கடவுளை வணங்கிவிட்டு, நீ உன்னுடைய சாமியை குலதெய்வத்தை நன்றாக வணங்கிவிட்டு மீண்டும் உறங்கச் செல். என் குழந்தையே, அரை மணி நேரம் கழித்து எழுந்திருத்து உன்னுடைய வேலைகளை செய். ஏனென்றால் நீ கண்ட கனவோடு உன்னுடைய அன்றைய வேலைகள் செய்ய தொடங்கும் பொழுது அந்த வேலையும் நிச்சயமாக கெடுதலில்தான் கொண்டு போய் முடியும். அது கெட்ட கனவாக இருக்கும் பட்சத்தில் உன்னுடைய அனைத்து வேலைகளையும் அது பாதிக்க செய்யும் என்பதை என் குழந்தை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, அதுபோலதான் நீ அதனை மறந்து இன்னும் ஒரு அரை மணி நேரம் உறங்கி எழுந்திருப்பாய் ஆனால் கண்ட கனவையே நீ மறந்து விடுவாய். யோசித்து பார்த்தால் கூட உனக்கு நினைவுக்கு வராது. என் தங்கமே, நினைவுக்கு இருக்கின்ற கனவுகள் மட்டும்தான் அதற்குரிய பலனை உன் வாழ்க்கையில் கொடுக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். கண்டது உனக்கு தெரிந்தால் தானே என்ன நடக்கப் போகின்றது என்பதை உன்னால் உணர முடியும். மறந்துவிட்ட விஷயங்களுக்காக எந்த ஒரு பயனும் கிடையாது என்பதை நீ புரிந்து கொள்ளலாம். என் குழந்தையே, இது போன்று உன் வாழ்க்கையிலும் ஏதேனும் சம்பவங்கள் நடந்திருந்தால் நீ பயந்து கொண்டு இருப்பாயானால் அந்த பயம் உனக்கு தேவையானது கிடையாது.
என்பதை இப்பொழுது உன் அம்மா நான் சொன்ன வாக்கிலே நீ தெரிந்து கொண்டிருப்பாய். என் தங்கமே, இறந்தவர்கள் எப்பொழுதுமே உனக்கு நல்லதுதான் செய்ய நினைப்பார்கள். அவர்கள் ஒருபோதும் உனக்கு கெடுதல் செய்ய நினைக்க மாட்டார்கள். அதனால் உன் குடும்பத்தில் இறந்தவர்களும் அருகில் இருந்து இறந்து போனவர்களோ உன் கனவில் வந்தால் ஒருபோதும் பயம் கொள்ளாதே. அவர்களை கண்டு நீ பயப்படாதே. இத்தனை நாட்களாக உன்னோடு இருந்தவர்கள், உன்னோடு பழகி வந்தவர்களை கண்டு நீ ஒருபோதும் பயப்படக்கூடாது. அவர்களுக்கென்று இந்த உலகத்தில் இனி எந்த ஒரு இடமும் கிடையாது. அவர்கள் உன் கனவின் மூலமாக தான் எதையோ சொல்ல முயற்சிக்கிறார்கள் என்றால் அதை தெரிந்து கொள்ளதான் நீ ஆசைப்பட வேண்டுமே தவிர ஒருபோதும் பயந்து ஓடவும் உன்னுடைய தூக்கத்தை தொலைக்கவோ அல்லது உன்னுடைய நிம்மதியினை தொலைக்கவோ கூடாது. என்னுடைய செல்ல குழந்தைக்கு இந்த தாயானவளினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் முழுமையாக இருந்து கொண்டே இருக்கும். என் தங்கமே, அதனால் நீ எதை நினைத்து பயம் கொள்ள வேண்டாம். எதற்காகவும் நீ தயங்க வேண்டாம். உன்னோடு உன் தாயானவள் எப்பொழுதும் இருந்து உன்னை பாதுகாத்து கொண்டிருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. நீ நல்லதையே நினைத்தால் உன் வாழ்வில் எப்பொழுதும் உனக்கு நல்லது மட்டுமே நடக்கும்.
என் அன்பு பிள்ளைக்கு இந்த அம்மன் தாயின் அன்பும் ஆசீர்வாதமும் முழுமையாக கிடைக்கும். ஓம் அகிலாண்டேஸ்வரியே போற்றி. அகிலத்தை ஆள்பவளே போற்றி போற்றி.